நம்ம சமுதாயத்துல இருக்கிற எல்லாரும் உங்கள மாதிரிதான். இந்த கரை மட்டும்தான் உங்க கண்களுக்கு குறையா பட்டுக்கிட்டே இருக்கும். மனுஷங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஏதாவது ஒரு வகையில நல்ல குணம் இருக்கும். ஆனா எல்லாருக்குமே மத்தவங்க கிட்ட இருக்கிற சின்ன குறைதான் பெருசா கண்களுக்கு தெரியும். இந்த வெள்ளத்துணி மாதிரி தான் எல்லாருடைய மனசும். இந்த வெள்ளத்துணி பார்க்கதான் பெருசு, அதுல இருக்கிற இந்த கருப்புங்கிறது ரொம்ப ரொம்ப சின்னது. ஆனா இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல எது கண்ணுல பட்டுது? இந்த கருப்பு கரை தான் உங்க கண்ணுல பட்டுச்சு, வெள்ளை உங்க கண்ணுல படவே இல்லை. இதே போலதான் மனுஷங்க கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் வெள்ளத்துணி மாதிரி எல்லா இடத்துலயும் நிரம்பி இருக்கு. ஆனா நாம பாக்குறது ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கிற எங்கேயோ இருக்கிற கெட்ட குணங்கள் மட்டும்தான் உங்க கண்களுக்கு தெரியுது. அந்த கெட்ட குணத்தை அகற்றிட்டு நல்ல குணம் என்னங்கிறத நாம பார்த்து கத்துக்கணும்.